முருகா, எந்த பிரச்சனையும் இல்லாம நானும் என் பேத்தியும் நிம்மதியா இருந்தோம். யாரு கண்ணு பட்டுச்சோ நடக்க கூடாதெல்லாம் நடந்துருச்சு. இனிமையாவது நாங்க நல்லபடியா இருக்கணும்.
பாட்டி, ஒரு கொலை குற்றவாளி கூட தான் பக்கம் இருக்கிற நியாயத்தை சொல்றதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்பாங்க. ஒரு தூக்கு தண்டனை கைதியை கூட உன் கடைசி ஆசை என்னன்னு கேட்பாங்க. நான் என் ஆசையை சொல்ல வரல, என் ஆதங்கத்தை சொல்றேன். அது கூட கேட்க மாட்டீங்களா? பாட்டி, என்னை யாருமே புரிஞ்சுக்காம அணு அணுவா வேதனைப்பட்டு சாகிறத விட ஒரே இந்த கோயில்ல உயிர் போகட்டும்.
பாலு, வேண்டாப்பா, சொன்னா கேளுப்பா. பாலு!
பிறந்ததுல இருந்து என்னை யாரும் அடிச்சதும் இல்ல, அணைச்சதும் இல்ல. பார்ன் வித் சில்வர் ஸ்பூன்னு சொல்லுவாங்க. ஆனா நான் பிறக்கும் போதே கையில கொல்லிக்கட்டையோட தான் பிறந்தேன். ஒவ்வொரு அம்மாவும் தான் குழந்தை தத்தி தத்தி நடந்து வர அழகை பார்த்து ரசிப்பாங்க. ஆனா நான் முத முத நடந்ததே எங்க அம்மாவுக்கு கொல்லி வைக்கத்தான். பொண்டாட்டி செத்தா புருஷன் புது மாப்பிள்ளைன்னு சொல்லுவாங்க. எங்க அம்மா செத்த மூணாவது நாளே எங்க அப்பா அதை நிரூபிச்சாரு. அம்மா போனதுக்கு அப்புறம் அப்பா இருக்காருன்னு எனக்குள்ள இருந்த சின்ன நம்பிக்கையும் போயிடுச்சு. அப்பா இன்னொரு கல்யாணத்துக்கு சம்மதிச்சாரு. எங்க அப்பாவுக்கு ரெண்டாவது கல்யாணம் நடந்தது. அந்த கல்யாண வீட்லயே நான் யாருக்குமே வேண்டாதவனாயிட்டேன். நான் ஒரு அனாதைங்கிறதையும் எனக்குன்னு யாருமே இல்லைங்கிறதையும் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். எல்லா ஆம்பளைங்களுக்கும் பொதுவா இருக்கிற பலவீனத்தை பயன்படுத்தி என் சித்தி எங்க அப்பாவை என்கிட்ட இருந்து பிரிச்சாங்க. யாரோடைய அன்பும் பாசமும் அரவணைப்பும் இல்லாம நான் வளர்ந்தேன். என் சித்திக்கு ஒரு குழந்தை பிறந்தது.
எல்லா அம்மாவும் நிலாவை காட்டி தான் தான் குழந்தைக்கு சோறு ஊட்டுவாங்க. ஆனா என் சித்தி என்ன காட்டி தான் அவங்க குழந்தைக்கு சோறு ஊட்டினாங்க. காஞ்ச வயிறோட கண்ணுல ஏக்கத்தோட கடைசி ஒரு வாய் சோறாவது கிடைக்காதான்னு காத்துக்கிட்டு இருப்பேன். ஆனா என் சித்தி அந்த கடைசி உருண்டையை கூட எங்க வீட்டு நாய்க்கு தான் போடுவாங்க. நான் வளர்ந்து பெரியவனானா எங்க சொத்துல நான் பங்கு கேட்பனோன்னு என்னை கொலை பண்ண ஒரு ஆள் ஏற்பாடு பண்ணாங்க என் சித்தி. உயிரை காப்பாத்திக்கிறதுக்காக ஊரை விட்டே ஓடி வந்துட்டேன். சந்தர்ப்பங்களும் சாட்சிகளும் சரியா அமைஞ்சா கண்ணகியை கூட வேசி நிரூபிச்சலாங்கிற போது ஏற்கனவே ஏமாத்துக்காரனா இருந்த என் பக்கம் எந்த சாட்சியும் இல்லை. ஒரு தப்பு செஞ்ச என் மேல உங்க வீட்டுக்கு புதுசா வந்த மகேஷ் பல தப்புகளை நான் பண்ணாத உங்க எல்லாரையும் நம்ப வச்சுட்டான். இது வரைக்கும் நடந்த எல்லா உண்மைகளையும் உங்ககிட்ட நான் சொல்லிட்டேன். முடிவு உங்க கையில தான் இருக்கு.
முடிவில்லப்பா, இனி ஆரம்பம்தான். சுமித்ராவும் உன்னை தப்பா புரிஞ்சுக்கிட்டா. உங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்க வேண்டியது என் பொறுப்பு. இப்பவே இந்த சந்தோஷமான விஷயத்த சுமித்ரா கிட்ட சொல்றேன். சுமித்ரா, சுமித்ரா, பாலை கூட காய்ச்சாம எங்க போயிட்டா? இது வேற நேரங்காலம் தெரியாம. உம் கேஸ் லீக் ஆகிற மாதிரி இருக்க. ம், திறந்தே வச்சுட்டு போயிருக்க பாரு. இப்பதான் கோயிலுக்கு போயிட்டு வந்தேன், மறுபடியும் சேலைய மாத்தணும். பொண்ணுக்கு கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லை. அத அதை திறந்து விட்டுட்டு அவ பாட்டுக்கு எங்கேயோ போயிட்டா. ஐயோ, பிரசாதத்தை இங்கேயே வச்சுட்டேன் பாரு.
பாட்டிமா, பாட்டிமா,
ஐயோ பாட்டிமா, என்னாச்சு உங்களுக்கு? பாட்டிமா,
பாட்டி,
பாட்டிமா,
பாட்டி, என்னாச்சு பாட்டிக்கு?
தெரியல.
பாட்டி, ஐயோ பாட்டி, பாட்டி, ஐயோ எப்படி இப்படி ஆச்சு?
பாட்டிமா, பாத்து பாத்து மெதுவா. ஐயோ பாட்டிமா, ஐயோ ரத்தம். தெரியல, நான் ரூம்குள்ள இருந்தப்ப பாட்டிமா அலற சத்தம் கேட்டது. ஓடி வந்து பார்த்தா கீழே கிடக்குறாங்க. டாக்டர், பாட்டிமாக்கு எப்படி இருக்கு?
பின்மண்டல பலமா அடிபட்டதுனால சுயநலம் இல்லாம இருக்காங்க. எக்ஸ்ரே ஸ்கேன் எல்லாம் எடுத்திருக்கோம். ரிசல்ட் வரட்டும் பார்க்கலாம். அவங்க இன்டென்சிவ் கேர்ல இருக்காங்க. யாரும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க.
சுமி, அழாத அழாதடா, உட்கார்.
சுமித்ரா, பாட்டிக்கு என்னாச்சு?
அவங்க உயிரோட இருக்காங்களா இல்ல செத்து போயிட்டாங்களான்னு பாக்க வந்தியா? பாட்டிய பத்தி விசாரிக்க நீ யாரு?
என்ன சுமித்ரா இப்படி கேட்டுட்ட? பாட்டி நல்லா ஆகணுங்கிறதுல நம்மளை விட சாருக்கு தானே அதிகம் ஆக்குற. பாட்டி நல்லா ஆயிட்டா சார் பழனிக்கு காவடி எடுப்பாரு, மருதமலைக்கு மொட்டை கூட போடுவாரு. நீ நானும் அதை செய்வோமா?
ஏன் ஹாஸ்பிடல்ல வந்து ரவுடித்தனம் பண்ற? சொந்தம்னு இருக்கிற ஒரே பாட்டி உயிருக்கு போராடிட்டு இருக்காங்க. நீ யாரு, நான் யாரு, எனக்கு உனக்கு என்ன சம்மந்தம் இருக்கு? ஏன் இப்படி மறுபடியும் மறுபடியும் என்ன தேடி வந்து தொல்லை பண்ற? நான் உயிரோட இருக்கிறது உனக்கு பிடிக்கல?
இப்ப என்ன ஆஸ்பத்திரியில என்ன நடக்குதுன்னு உனக்கு தெரியணும், அவ்வளவுதானே? இங்க பாரு, இருபத்தி நாலு மணி நேரம் ஆஸ்பத்திரியிலே இருந்து அங்க என்ன நடக்குதுன்னு தகவல் உனக்கு அனுப்புறேன், போதுமா?